என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, ஐயோ என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, ஐயோ.
பாவம் ஒரு பெண்மணி கஸ்தூரியை கைது பண்ணிட்டாங்களாம். பெரிய பகாதூரி பராக்கிரமம் காட்டியிருக்கு தமிழ்நாடு போலீஸ்.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் இருக்க வரல உன்கிட்ட யாரும் நெருங்க முடியாது.
புதுசா ஒரு பொம்பளைய பார்த்தா போதும் சொல்லு விட்டுக்கிட்டு அலைவிய.
பாவம் ஒரு பெண்மணி கஸ்தூரியை கைது பண்ணிட்டாங்களா.
காதல் ரோஜா எங்கே நீ எங்கே, கண்ணீர் வழியுதடி கண்ணீர், கண்ணுக்குள் நீரா கண்ணீரில் நீரா, கண்மூடி பார்த்தால் நெஞ்சுக்குள் நீரா, என்னானதோ ஏதானதோ சொல் சொல்.
ஆனா எனக்கு நீதித்துறை கிட்ட ஒரு வேண்டுகோள் இருக்கு. அவங்களுக்கு பாதுகாப்புக்கு நீதித்துறை என்ஷூர் பண்ணணும்.
ரொம்ப நாக்க தொங்க விட்டுக்கிட்டு அலைஞ்சான்னு வையி, அப்புறம் நான் கவுண்டமணி ஆகி பிச்சு விடுவேன்.
காரணம், ஜுடிஷியல் கஸ்டடியில இருக்கும் பொழுதுதான் சவுக்கு சங்கர் கை உடைக்கப்பட்டது.
கேக்குறாருல சொல்லுப்பா.
என்னைய கேக்குறதுக்கு அவன லூசு பயலா?
அதனால தமிழக காவல்துறை, தமிழக அரசாங்கம் எவ்வளவு மோசமா வேணாலும் நடந்துக்கும்.
என்னடா சொன்ன எலி குஞ்சு பயல? டேய் வருவி இல்ல வா, அப்ப வச்சுக்கிறோம் உன்னைய.
ஒரு பெண்மணியை கைது பண்ணியிருக்கீங்க, அது I leave it to court. ஆனால் இந்த அரசாங்கம், இந்த காவல்துறை நேர்மையாக நாகரிகமாக நடக்காது.
உனக்கு என்ன வேணும்? கீழே உட்காந்துட்டு கலாணி புல பூரா கரெக்ட் பண்ணிக்கிட்டு சொகுச்சா ஜொலிக்கிற. எங்க பொழப்பு ரொம்ப டேஞ்சர் பொழப்பியா?
அப்படிங்கிறது சவுக்கு சங்கர் வழக்குல நிரூபிக்கப்பட்டது.
இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
ஏன்னா when he was in judicial custody அவர் கையை உடைச்சிருக்காங்க.
அப்ப குத்த வேண்டியது அவளல்லடா, ஒன்னதான். எங்க இங்க.
இதுக்கு மேல நம்ம கம்முன்னு இருந்தா கதை கந்தலாயிடும். காலத்துல இறங்கிட்ட வேண்டியதுதான்.
கஸ்தூரி அவர்களை தீவிரவாதி போல ஒரு நடத்துவது என்பது நீங்கள் பாராபட்சமாக நடந்து கொள்கிறீர்கள்.
பாருங்கம்மா, இதுல ஆசிட்டு கலந்துருக்கு, எடுத்து மேல ஊத்துன்னு வச்சுக்கங்க, ரத்த களரி ஆயி போகும்.
அவர் தவறான கருத்துக்களை சொன்னார், அதற்கான மன்னிப்பு கேட்டார்.
ஏய், இந்த சவுண்ட் விடுற வேலை எல்லாம் இங்க வச்சுக்காத, இது என் இடம். ரொம்ப பேசின விஷ ஊசி போட்டு கொன்னுடுவேன்.
ஆனால் அதே நேரத்தில் அவரை ஒரு தீவிரவாதி போல தமிழக காவல்துறை நடத்துவது சரியான நடவடிக்கை அல்ல.
இந்த மங்கையர்க்கரசியை மறக்க முடியுமா? உன்னையெல்லாம்
கஸ்தூரி அவர்களை தீவிரவாதி போல ஒரு நடத்துவது என்பது நீங்கள் பாராபட்சமாக நடந்து கொள்கிறீர்கள்.
இந்த மாதிரி நல்லவங்க இருக்கிறதுனால தான் நாட்டுல அப்பப்போ மழையே பெய்யுது.
It's golden opportunity. உன் வெறிக்கெல்லாம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறா சௌரி, பின்னி பெடலரா.
கஸ்தூரி அவர்கள் பேசின விஷயத்துக்கு அந்த அம்மா அதுக்கப்புறம் நான் அதை யாராவது மண் மனம் புண்படுத்தி இருந்தால் அதுக்கு வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
பார்த்தா அப்படி தெரியலையே.
அதுக்கப்புறம் கூட அரசு வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்குது. அஃப்கோர்ஸ் ஹைகோர்ட்டில் அவங்களோட பெயிலும் ரிஜெக்ட் ஆகிருக்குது. சட்டப்படியான அந்த ரீதியாக நடவடிக்கைகளை அந்த அம்மா அதை மேற்கொள்வாங்க.
பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
தமிழ்நாட்டில் வந்து ஒரு அரசுக்கு எதிராக கருத்துக்களை பதிவிடுவோர் இது இது புதிதில்லை.
Thank you thank you.
இந்த பார், இன்னும் ஒரு நிமிஷத்துல இங்க இருந்து ஓடி போறேன்னு இல்ல உனக்கு நான் சங்கூதிடுவேன்.
எங்களோட இயக்கத்திலேயே கூட ஒரு சாதாரணமாக ஒரு போஸ்ட் போட்டதுக்கு வெடி வெடி வந்து கிரிமினல் மாதிரி அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு போனது எல்லாத்தையும் நாங்கள் பார்க்குறோம். அது இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்குது.
தெரியுதுல, பொத்தி போ.
அதனால் கருத்து கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறதெல்லாம் திமுக அரசுக்கு எதிராக பதிவிடுறவங்களுக்கெல்லாம் அந்த கருத்து சுதந்திரம்லாம் கிடையாது.
கொய்யா தலை கோயிலுக்குள்ள போய் விடும்.
கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளி, கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளி.
அது அவசியமற்றது.
அட பிளே பாய் மௌனே, அட பிளே பாய் மௌனே.
ஏய், செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா. பாக்கலாம் போடுடா.
அதுல ஒண்ணும் இல்ல, இதுல காயம்படுறதுக்கு வேதனைப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லையே.
அது எப்படா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
அவசர அவசரமா போய் இவ்வளவு தனிப்படை போய் விரைந்து கைது பண்ணி உள்ள சிறைப்படுத்துற அளவுக்கு அது பெரிய குற்றமா என்ன? சரி, பேசுனாங்க, தப்பு தப்பு, அதுக்கு தவறு. நான் பேசிட்டதுக்கு காயப்பட்டு இருந்தா நான் வருந்துறேன்னு சொன்னதுக்கு பிறகு விட வேண்டியது என்ன?
எனக்கு வர ஆத்திரத்துக்கு உங்க எல்லாரையும் சூளத்தாலேயே குத்தி மூலத்தை வர வச்சிருவேன்.
அதுக்கு ஒரு பெண்ணை அவசர அவசரமா போய் வேற மாநிலத்தில் போய் கைது பண்ணிட்டு வந்து சிறைப்படுத்துற அளவுக்கு அது ஒரு பெரிய குற்றமா?
பாதிக்கப்பட்ட பொண்ணு வந்திருக்க, பயப்படாம வாசிங்க.
எவ்வளவுதான் அலாட்டா இருந்தாலும் அட்டாக்கு நடந்துகிட்டே இருக்கணும்.
இந்த படை போதுமா?
இந்த படை போதுமா?
இன்னும் வேணுமா?
அஞ்சு ரூபா கொடுப்பீங்களா?
தருவேன்.
இந்த படை போதுமா?
இல்ல வர்றாங்க, நீங்க அங்க அசம்பிளாக விடல. இல்ல சார், அங்க ஏன் அங்க ஏன் அசம்பிளாக விடல? அங்க ஏன் அசம்பிளாக விடல? தப்புங்க.
ஏலோ ஏலேலோ ஏலேலோ ஏலாலங்கடி
குடிகார பையன், குடிகார பையன் இன்னைக்கு குடிச்சிருக்காரு, இன்னும் என்னென்ன பண்ண போறானோ தெரியலையே.
அவசரமா பஞ்சாயத்தை கூட்டி இருக்கீங்க, என்ன விவகாரம், என்ன பிரச்சனை?
அது நிக்குது மூதேவி.
ஐட்டத்தை கவனிச்சியா?
என்ன இதெல்லாம் பார்க்க சொல்லிட்டு இருக்கீங்க?
என்ன அவர்தான் பொண்ணு வெக்கப்படுவார்ல.
வெக்கத்தை தூக்கி கொஞ்ச நேரம் கக்கத்துல வைக்க சொல்ற.
கஸ்தூரி அவர்கள் ஒரு மேடையில பேசிய பேச்சு தமிழ்நாடு முழுக்க விவாத பொருளா மாறி இருந்துச்சு. தமிழ்நாட்டுக்கு வெளியில ஆந்திரா
தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் ஆச்சா?
தமிழ் ஆந்திரா தெலுங்கானால நாடு முழுக்கவே பரபரப்பா பேசப்பட்டிருந்துச்சு.
இல்ல காசு கொடுத்து வாங்கின அந்த கடலை பருப்பு மேல சத்தியமா சொல்றேன், நீங்க நாசமா போயிடுவீங்க.
அவங்க பேசிய விஷயம் நிறைய வழக்குகளாயிருந்துச்சு. பல்வேறு தரப்புல கண்டனங்கள். முன்ஜாமீன் மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க, அதுவும் ரத்து. ரெண்டு தனிப்படை வச்சு தேடப்படுறதா சொல்றாங்க. மூணு ஆயிடுச்சா?
பெரியமா கதை வேற சாத்திட்டானுங்க, கண்ணா பின்னானுங்க அடிப்பானுங்க போல் இருக்கு.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
முன்னூறு வருஷம் முன்னாடி ஒரு ராஜாவுக்கு கூட சேர்த்துக்கிட்ட
ஏண்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவு கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
உங்க வீடு தெரிஞ்சா பவுடர் போட்டு வந்திருக்கு.
பவுடர் போட்டு வந்தா பாட்டி எல்லாம் கிளிய போட்டு ஆயிடுவாரா?
அந்த புற மகளிரோட சேவைக்கு சேவைக்கு செய்ய வந்தவர்கள் எல்லாம், தெலுங்கு பேசினவர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து தமிழர்கள் இனம் அப்படின்னு சொல்லும் பொழுது
வாய் மூடு. இது பார், இவ்வளவு நாளா நீ பேசிட்டு இருந்த, இன்னைக்கு நான் பேச ஆரம்பிச்சேன் செத்துருவ நீ, ஜாகிரதை.
தேடிட்டு இருக்காங்க. என்ன நிலவரம், அது குறித்து உங்களுடைய பார்வை?
கேக்குறதுக்கு நான் இல்லையா?
ஓ அதுவா? ஏன் இல்ல நான் இருக்கேன். டேய் என் டைப்பே வேற.
சார். அதாவது விமர்சனம் மேடை கிடைச்சிருச்சு, மைக்கு கிடைச்சிருச்சுன்னு எது வேணாலும் பேசக்கூடாது அப்படிங்கிறது ஒண்ணு.
ஏய் ஏய் நான் தானே சொன்னேன், நான் அதை எப்படி பேசி எப்படி கன்ஃபியூஸ் பண்ண நீயே பார். கருப்பா வாடா
நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வர்றவங்க அதை அவங்க எப்படி இப்போ ட்வீட்டில் கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா இல்லையா? யார் வேணாலும் any any folks all folks come on, அவங்க பெரிய அப்படியே ஸ்டைல் பேசினவங்க.
நீ எல்லாம் எங்க உருப்பட போற?
அவங்க வந்து ஒரு முக்கியமான நீதிமன்றத்தில் ஆஜராக இருந்தப்ப புர்கா போட்டிருக்காங்க.
நீங்களா வேற சொல்லி கூப்பிடாரா? யாருக்காவது கேட்ட போது அந்த இன்ஸ்பெக்டர் படு கோக்காரன் போல இருக்கு. ஒரு பாகிஸ்தான் தீவிரவாதியை தேடுற மாதிரி என்னை தேடுறான்டா. அதங்க மனத்து தான் இந்த கெட்டப்பு.
அண்ணே, இந்த கெட்டப்ல நீங்க அசல் பிச்சைக்கார மாதிரியே இருக்கீங்க. என்கிட்டே பற்று போல இருக்கு.
இதை நாளைக்கு நான் சொன்னேன்னு சொல்லிட்டு தான் நாளைக்கு இவர் யார் சொல்றதுக்கு அவர் யார் சொல்றதுக்குன்னு என்கிட்ட சண்டைக்கு வந்தாங்க. நான் உண்மையிலே சொல்றேன், இது அண்ணாமலை என்கிட்ட தனிப்பட்ட முறையிலேயே சொன்னார்.
இவங்க வரணும்னு விருப்பப்படுறாங்க, பட் நான் அதை வேணான்னு சொல்லி அவாய்ட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னாரு.
மூஞ்சி அப்படியே தரையில வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சி விடுவேன்.
இப்போ அடுத்தது விஜய் கிட்ட போறதா இருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த சம்பவம் வரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க மாநாடு அப்படி பேசுறாரு, அப்படியே விஜய் அண்ணா விஜய் அண்ணான்ட்டு கிடந்தாங்க. இது என்னன்னா ஒரு அரசியல் ரீதியான ஒரு அதிகாரத்துக்கு போகணும் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணமா இருந்துச்சு.
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
இந்த லைம் லைட்டே இல்லாம இருக்கிறாங்க அவங்க. இப்போ நீங்க நான் அவங்களுக்கு நடிக்கிறதுக்கும் வாய்ப்பு வர்றது கிடையாது.
நோண்ட ஆரம்பிச்சுட்டானே.
சார் ரியாலிட்டியா பேசுங்க.
தெலுங்குலையும் சரி
ஒரே ஒரு விஷயம், இப்போ கஸ்தூரிங்கிற ஒரு ஒரு ஆளை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நான் வந்து அவங்கள நடித்த ஒரு படம் கதாபாத்திரம் டக்குன்னு வரும்ல, அது மாதிரி தேவேந்திரன் ஒன்று சொல்லுங்க, டக்குன்னு சொல்லணும், ரொம்பலாம் யோசிக்க கூடாது. நீங்க சொல்லுங்க, வேற ஏதாவது சொல்லுங்க. எல்லாரும் அதை ஏங்க வரதெல்லாம் ஐட்டம் சாங்கா வருதா மைண்ட்ல?
சார்
இல்ல கதாபாத்திரங்கள் உங்களுக்கு அப்படிதான் வந்திருக்கும். உண்மையில நிதர்சனமா பேசணும். தேவேந்திரன் அப்படியே கேமரா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப யோகியமாலாம் பேசக்கூடாது.
என்னடா கரெக்டா சொல்றேன்?
நீங்க ஒரு கேரக்டரை ஃபிக்ஸ் பண்ணோடனே ஒரு கதாபாத்திரம்னு ஞாபகம் வரும்ல, அந்த கதாபாத்திரம் இவங்களோடது எல்லாமே நெகட்டிவ் கேரக்டராக தான் மேக்சிமம் இருக்குதுங்கிறப்ப இது இவங்க அடிக்கடி தன்னோட இருப்பை எதில் காட்டிக்கிறது அப்படின்னா இந்த இந்து முன்னணி நடத்தக்கூடிய மாநாடுகள்லையோ இல்லை இவர் அர்ஜுன் சம்பத் நடத்துகிற மாநாட்டிலையோ போயிட்டு தன்னை ஒரு பிராமணர் என்று அடையாளப்படுத்தி கொள்ளாமல் ஒரு நடிகை பிரபலம்னு பேரை வச்சுக்கிட்டு ஜென்ரலாகவே பிராமணர்களாகிய நாங்களுக்கு தான் நாளைக்கு வந்து எங்களுக்கு மூளை ஜாஸ்தி, எங்களுக்கு தான் அறிவு ஜாஸ்தி, நாளைக்கு இப்படி தான் நாங்கள் இருப்போம், இதுதான் எங்கள் பேட்டர்ன் அப்படிங்கிற ஒரு பேச்சை தான் அவங்க கொண்டுட்டு போகிறாங்க. இது
இந்த கிச்சுக்கால் வலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத, ஒத்த காலை தனியா வெட்டி போடி உன்னைய. என்ன ஆட்டுற? ரெண்டு காலையும் வெட்டி போடு வண்டி, அப்புறம் வண்டி வச்சு தான் தள்ளிட்டு போகணும்.
என்ன அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பேசியிருக்கலாம். இப்போ எனக்கு பிசிஆர் மாதிரி எங்களுக்கும் நாளைக்கு ஒரு ஆக்ட் வேணுங்கிறதுக்கு தான் மாநாடு போடுறீங்க, அது சம்மந்தமாக நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா கிடையாது. ஏன்னா
ஒரு விவஸ்தையே கிடையாதுன்னு நினைக்கிறேன். இல்லை, இப்படி சொன்னதானா உண்டு, வேற எப்பவும் சொல்ல முடியாது.
எஸ்சி எஸ்டி ஆக்ட் கேட்குறீங்க, பிசிஆர் கேட்குறீங்கன்னா அது தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருப்பவர்கள் விளிம்பு நிலை மக்களுக்கு பிசிஆர் கொடுத்தது உங்களால தான்டா. யாருனால நாளைக்கு அங்கே அவங்களுக்கு கொடுத்தோமோ அவங்களே நாளைக்கு வந்து எங்களுக்கும் வேணும் அப்படின்னு கேட்கறது இது நியாயமா அப்படிங்கிறது தான் அந்த
ஏய், நீ தான் குமாரி பேபியா? அடுத்த தடவை நீ இந்த வீட்டுக்குள்ள வந்த உன் தலையில தீய வச்சிருவேன். படுவா.
எனக்கு ஹைலைட் என்ன அப்படின்னா, இப்போ நடுவில் கூட இரண்டு நாட்கள் ராமசீனிவாசன் பாஜகவோட மாநில பொதுச் செயலாளர் இருக்காரு, அவர் வீட்டில் தான் அந்த அம்மா கொஞ்சம் ஹைட் அவுட்டில் ரெண்டு நாள் வச்சுருந்துருக்காங்க.
என்ன சார் அது அநியாயமா இருக்கு?
நான் தான் கேட்டேன், அப்போ அவரும் தெலு ரெட்டியார் தானே, தெலுங்கரு, அப்போ அவரையும் தானே அந்த அம்மா அசிங்கப்படுத்தியிருக்கு, அப்போ அந்த உணர்வு அவருக்கு இல்லையான்னு கேட்டேன்.
மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா.
பொழப்பத்தை புழுத்த வேலைகளா இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
நீங்க பிஜேபி கம்ப்ளீட்டா இப்ப இவங்களை காப்பாத்துறது ஃபுல்லாமே பிஜேபி தான். நாளைக்கு இவங்க இந்த பெயில் கிடைக்கிற வரைக்கும் நாளைக்கு நீதி
பாஜக இருந்து எதிர்ப்புகள்லாம் வந்துச்சு இல்ல?
எதிர்ப்புகள் வருதுங்க. ஆனா அவங்க கிட்ட எல்லாத்துக்கும் தொடர்புல இருக்கிறாங்க. அந்த அம்மா ஃபுல்லா இந்து முன்னணி. அர்ஜுன் சம்பத் யாரு ஆதரவாளர்?
நீங்க ஏன் அதை திசை திருப்பி வேற அர்த்தம் சொல்றீங்க? அவங்க என்ன தெலுங்கு மக்களையா சொன்னாங்க? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
நீங்க எல்லாம் சும்மா அப்படியே திமுக அரசு அல்லது திமுக சார்பு ஊடகங்கள், திமுக அரசுன்னா உடனே ஸ்டாலின் திட்டமிட்டு பண்ணாருன்னு நான் சொல்ல.
அந்த பாயா இருக்கணும்டா.
யூடியூப்ல இதை போட்டு அதை திசை திருப்பி விட்டு அவங்க மன்னிப்பும் கேட்டாங்க. என்ன பண்ணணுங்கிறீங்க?
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
தவறான அவருடைய பேச்ச முன்னாடி என்ன பேசினாங்க பின்னாடி என்ன பேசினாங்க அதையெல்லாம் மாத்தி வெட்டி ஒட்டி திரிச்சு அதுக்கு வந்து ஒரு தவறான அர்த்தத்தை கற்பித்து
இது கொஞ்சம் பீ போட்டுக்குப்பா என்ன அப்படின்னு சொல்லிட்டு
ஐயா ஐயா பீ போட்டுருவீங்கன்னு சொன்னா நானும் கூட பேசுறேன்.
அப்புறம் பேசும்போது அந்த பீ போட்டீங்களா கீழே அரைச்சிட்டு போட்டுருங்க.
அது மட்டுமல்ல, ஒரு பெண் என்றும் பாராமல் இந்த திராவிட சிந்தனை உள்ள ஊடகங்கள் திட்டமிட்டு மிக கடுமையாக அவருக்கு பர்சனலா எல்லாம் அட்டாக் பண்ணி ரொம்ப மோசமா அவங்கள வந்து சித்திரவதைக்குள்ளாக்குகிறார்கள், கொடுமைப்படுத்துகிறார்கள்.
டேய், என்ன என்ன இடிச்சவாய் நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா இல்லன்னா குடிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன். படுக்க வைங்க.
இந்து முன்னணி யாருக்கு ஆதரவா இருப்பாங்க? அவங்களோட இதுல இறங்கி பேசினவங்க இப்ப அங்க இருந்த மற்ற ஆட்கள் எல்லாத்தையுமே நீங்க பாருங்க, மதுவந்தியா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், நீங்க எல்லாமே பிஜேபியோட ஆதரவாளர்கள் தான் கம்ப்ளீட்டா அந்த மேடையில இருந்தது. அங்க பேசி பிரச்சனை ஆகுதுங்கிறப்ப நாளைக்கு அவங்க தானே ஆட்டோமேட்டிக்கா சப்போர்ட் பண்ணுவாங்க.
இப்ப தாயா நீ தைரியமா நின்னு சவுண்ட் கொடுக்கணும். எல்லாம் கூட்டு களவாணிங்க குடி சவுண்ட.
ஆளுக்கு ஒரு கட்டையை கையில எடுத்துட்டு என் கூட வாங்க. நான் வெட்டும் போது என் கூட சேர்ந்து அடிச்சு காலி பண்ணிருங்க. இதுதான் இன்னைக்கு உங்களுக்கு முதல் டியூட்டி. வாங்க.
மறுபடியும் அந்த ரெண்டு நாளைக்கு அப்புறம் வந்த அன்னைக்கு கான்பிடண்டா இருந்திருக்காங்க வந்துரும்னு சொல்லிட்டு. அப்போ நீதிமன்றத்துக்கு புர்கா போட்டுட்டு ஆஜராயிருக்கிறாங்க. அதாவது அங்கே நீதிமன்ற வளாகத்துக்குள்ளார வந்திருக்காங்க. இது எல்லாமே கம்ப்ளீட்டாக உளவுத்துறையின் தகவல். ஓகே,
யார் யாரு கடத்தற அன்னைக்கு இவ்வளவு புகைய போட்டு போயா
மாப்ள
மாமா நீங்களா? நான் கடத்துற அன்னைக்கு நீங்க வரலேன்னு கவலைப்பட்டுட்டே இருந்தேன். என்ன மாமா வேஷம் இது? அடையாளமே தெரியல.
அடையாளம் தெரியலையா? அது ஒரு பெரிய கதை மாப்ள.
பிராமணர் திமிரர் கொண்டவன பார்ப்பனைய திமிரு அப்படிங்கிற மாதிரி பிராமணர் நாங்களாம் அப்படிங்கிறீங்களே, இப்போ ஏன் நாளைக்கு மைனாரிட்டி கம்யூனிட்டி மதத்தை நீங்கள் இழிவுபடுத்துறவங்க இப்போ மட்டும் ஏன் புர்கா போட்டு திரியுறீங்க? தைரியமாக நாளைக்கு நீங்கள் புடவை கட்டிட்டு வர வேண்டியது தானே, மடிசார் கட்டிட்டு வர வேண்டியது தானே?
நீங்களா? இது என்ன புது கெட்டப்ப?
ஏன்டா கேட்க மாட்டேன்? அண்ணனும் தம்பியுமா சேர்ந்துக்கிட்டு தசாவதாரம் கமலஹாசனோட என்னை அதிகமா கெட்ட போட்டு அலைய விட்டீங்களடா.
அண்ணே
போலீஸ் போலீஸ்
அண்ணே அண்ணே ஆம்புலன்ஸ் அது.
அவங்க தான் மன்னிப்பு கேட்டாங்கல்ல சார்.
மன்னிப்பு கேட்டா என்ன வேணாலும் பேசிட்டு மன்னிப்பு கேட்டா நீங்க விட்டுருவீங்களா?
மன்னிப்பு தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை.
மக்களுடைய கருத்தையும் அவங்களோட வாழ்வியலையும் நீங்க கேள்விக்குறியாக்கி அசிங்கப்படுத்திட்டு
சொல்றதை கேளுங்க. அவ ஒரு ஏடா உடம்பு முடிச்ச பொம்பளை, ஊமத்துரை தான் கற்பழிச்சா மானவங்க படுத்தினான்னு சொல்லி கேஸை திருப்பி விட்டுருவா. அப்புறம் பத்து வருஷம் கோர்ட்டு கேஸ்னு அலைய போறீங்களா?
அதுக்கப்புறம் இப்போ இதே உங்களை பற்றி பேசுகிறாங்கன்னு உங்களுக்கு இப்போ நாளைக்கு ஆக்ட் வேணுமா? சட்ட ரீதியாக நாளைக்கு எங்களையும் என் மதத்தை சேர்ந்தவங்களும் பேசிடக்கூடாதுன்னு ஆக்ட் வேணுமா? ஆனால் நீங்கள் ஊரில் இருக்கிறவனோடதெல்லாம் பேசுவீங்க. இப்போ ஏற்கனவே பேச ஆரம்பிச்சு தான் உங்ககிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு தான் மற்றவனுக்கெல்லாம் சட்டம் கொடுத்துச்சு.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இத பார், உன்ன மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறதுனாலதான் என்ன மாதிரி ஆளுகளுக்கு கெட்ட பேர் வர்றது.
இப்போ ஏதோ நீங்கள் பாதிக்கப்பட்ட செக்ஷன் முறையும் பாவம் நாங்கள் இவ்வளோ தான் இருக்கிறோம், எங்களை மூணு பர்சன்டேஜுங்கிறாங்க. சரி, மூணு பர்சன்டேஜ்னா என்ன அசிங்கம், அவ்வளோதானே இருக்கிறீங்க. ஒருவேளை முப்பது பர்சன்டேஜில் இருக்கவங்கள மூணு பர்சன்டேஜ்னு சொல்லிட்டாங்களா? எவ்வளோ இருக்கிறீங்களோ பாப்புலேஷனில் அதை தானே சொல்ல முடியும்.
அதை இனிமே உங்க வாயால சொல்லாதீங்க அக்கா.
ஏன் சொன்னா என்ன?
கொண்டைய அறுப்பேன், பொம்பளையா இருந்தா கொண்டைய அறுப்பேன், ஆம்பளையா இருந்தா மண்டை உடைப்பேன்.
இது ஏதோ ரொம்ப பாவப்பட்டவங்க மாதிரியே வெறும் கோயிலுக்கு போயிட்டு வெறும் பொங்கலையும் புளியோதரையும் சாப்பிட்டு நாங்களே பாவப்பட்டு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கோம், எங்களை போய் ஏன் இப்படி வம்பிழுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தா
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குளிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.